அத்திகுளம் அருந்ததியர் குடியிருப்பு மக்கள் தவித்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் நள்ளிரவு வரை கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியகுளம் கண்மாய் நிறைந்து மறுகால் பாய்ந்து வரும் தண்ணீர் அத்திகுளம் பகுதியில் உள்ள சோளங்குளம் கண்மாய்க்கு சென்று மறுகால் பாய்ந்து வருகிறது. இதனால் அத்திக்குளம் அருந்ததியர் குடியிருப்புக்கு செல்லும் பாலத்தில் தண்ணீர் அதிகமாக செல்வதால் பொதுமக்கள் போக்குவரத்திற்கு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். தகவல் INTUC மாவட்ட துணைத் தலைவர் கே. நடராஜன். Ullatchi Murasu செய்திகளுக்காக செய்தியாளர் ப. அழகர்சாமி, PS மணி.